தேங்காய் அரை மூடி, தக்காளி 2, கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூனு ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மண் சட்டி வச்சு ஹீட்டானதும் 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம் அரை அரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குங்க. வரமிளகாய் 2 கிள்ளி போட்டுக்குங்க. பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தோல் உரித்தது ஒரு கையளவு சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி இதோட ஒன்றா சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. அப்போ தான் இந்த பிசு பிசுப்பு, அந்த கொல கொலப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நிறைய பேர் வெண்டைக்காய் சாப்பிடாதது அதுதான். அந்த கொல கொலப்பு அப்படிங்கிறது வந்து இல்லாமல் போகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வந்து இப்படி கிளறி விடுங்க. அந்த வெண்டைக்காயோட கொலகொலப்பு இல்லாமல் போகும். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா அந்த வெண்டைக்காயோட ஒன்றா கலரி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே காயோட ஒன்றா கலக்கணும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கிளறி விடுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய், தக்காளி, அப்புறம் மல்லித்தூள் இதை எல்லாத்தையுமே அரைச்சதை இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலருங்க. இப்போதைக்கு தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அந்த இதுலேயே மிதமான தீயில் வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து கரைச்சது ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு குழம்போட திக்னஸ் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போது பாருங்கள், இது நல்லா அந்த எண்ணெய் வந்து மேலே மிதந்து வருது. இந்த எண்ணெய் ஃபுல்லாக மேலே மிதந்து வருது பார்த்திங்களா, இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த சமயத்தில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவுமே சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.